மோதல் சம்பவத்திற்கு என்ன காரணம், என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது, விவரங்களை விரிவாக பதிவு பண்ணலாம்.
கண்டிப்பாக சரவணன், மதுரை மாவட்டம் மேலூர் அருகே கத்தப்பட்டி கிராமத்தில் செயல்பட்டு வரும் உறுதி பெற்றும் தனியார் பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் தங்கி பயிலும் பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த இரு மாணவர்களுக்கிடையே ஏற்பட்ட மோதலில் 9 வயது மாணவன் அவனாஸ் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டார். சம்பவம் குறித்து மேலூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து முகமது சம்பத் மற்றும் என்ற மாணவரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் மேலூர் அருகே உள்ள கத்தப்பட்டி கிராமத்தில் தனியார் தொண்டு நிறுவனம் சார்பில் உருது கற்றுத்தரும் பள்ளி செயல்பட்டு வருகின்றது. இங்கு பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த 11 வயது மாணவன் தங்கி பயின்று வருகிறான். இந்நிலையில் நேற்று மாலை பீகார் மாநிலத்தில் புர்னியா மாவட்டத்தைச் சேர்ந்த அவனாஸ் மற்றும் முகமது சம்பத் என்ற இரு மாணவர்களுக்கிடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. இந்த முகமது சம்பத் சமையலறையில் இருந்த கத்தியை எடுத்து அவனாசியின் கழுத்து மற்றும் வயிற்று பகுதியை குத்தி நிகழ்விடத்திலேயே அவனாஸ் உயிரிழக்க மற்றும் அங்குள்ள கழிவுநீர் தொட்டியில் போட்டு முகமது சம்பத் மூடி மறைத்துள்ளார். இதனை அடுத்து இரவில் காவலாளி அவனாசை காணவில்லை என்று மேலூர் போலீசாருக்கு தகவல் தெரிவித்த நிலையில் அங்கு சென்ற போலீசார் விசாரணை செய்த போது மாலை நேரத்தில் இரு மாணவர்களுக்கிடையே மோதல் ஏற்பட்டதாகவும் சக மாணவர்கள் கூறியதை தொடர்ந்து முகமது சம்பத்தினை குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். விசாரணை அடிப்படையில் அவனாசை கொலை செய்து கழிவு தொட்டியில் மூடி மறைத்துள்ளதாகவும் வாக்குமூலம் அளித்துள்ளனர். இதனை அடுத்து தொட்டியில் கிடந்த உடலை கைப்பற்றி போலீசார் உடற்கூறு ஆய்வுக்காக மேலூர் அரசு மருத்துவமனையில் அனுப்பி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து முகமது சம்பத்தினை தொடர்ந்து போலீஸ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். உறுதி கட்டும் தரும் பள்ளியில் மாணவர்களிடையே ஏற்பட்ட மோதல் மாணவர்களுக்கு ஒருவருக்கு ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளது. சம்பவத்தை அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தி பரபரப்பை ஏற்படுத்தி வருகின்றது. சரவணன்.
தங்களது தகவல்களுக்கு நன்றி குமரேசன். தற்போது கிடைத்திருக்கக்கூடிய முக்கிய செய்தி ஒன்றை பார்க்கலாம்.